சாதாரண ஒரு மரத்தை வெட்டினாலே சார் பார்த்து பக்குவமாக வெட்டுவாங்க. ஏன்னா எந்த பக்கம் சாயும், பெரிய மரம் ரொம்ப நாள் ஆச்சு, விழுந்துச்சுன்னா எந்த பக்கம் சேதாரம் ஆகும், அந்த பக்கம் இந்த பக்கம்லாம் பிளாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இடிப்பாங்கன்னு வைங்கள, அந்த மரத்தை வெட்டுவாங்க. இங்கே இவ்வளோ பெரிய ஒரு நுழைவாயில் 1981 ஐயா எம்ஜிஆரால் கட்டப்பட்டது. எப்போ, எதுக்கு? ஐந்தாம் தமிழ் உலகத்தமிழ் மாநாடு, அது நினைவாக கட்டப்பட்டு அந்த உலகத்தமிழ் மாநாட்டுக்காக நக்கீரர் நுழைவாயில் அப்படின்னு சொல்லிட்டு இதை கொண்டாந்து வச்சுருந்தாங்க. இதை இடிக்கிறதுக்கு தான் சார் சொல்லியிருந்தாங்க. லாஸ்ட் செப்டம்பர்லேயே சொல்லிட்டா, கோர்ட்டில் சொல்லிட்டா. ஆனால் இடித்ததில் ஒரு விஷயத்தை ஒழுங்காக இடிக்க கூட முடியலையான்ற ஒரு கேள்வி அவங்களுக்குள்ளே இருக்க அத்தனை பேருக்கு வந்துச்சு. அப்படி அதிகாரிகள்லாம் அவ்வளவு இதுவாக இருக்கீங்களா, எஃபெக்டிவாக இருக்கிறீங்களா? எல்லாரும் சொல்கிறாங்க அங்கே இருக்கிற அதிகாரிகள்னால அலட்சியத்தினால மட்டும்தான் இது இப்படி ஆச்சு, ஒரு உசுறு போச்சு. அங்கே இருந்து அந்த பொக்லைன் ஆப்ரேட்டர் ஒருத்தன் சம்மந்தமே இல்லாமல் செத்து போயிட்டான். அவன் இதை இடிக்க சொல்லி கேஸ் போடல, இடிக்க சொல்லி உத்தரவு போடல, இடிக்க சொல்லி எதுவும் பண்ணலை. வெப்பன் சப்ளையர் பொக்லைன் அவ்வளோதான். இந்த நிற்கிது பற்றியில் அந்த சைடு எந்த பக்கம் சாயும்னு தெரியாது. ஏன்னா அதுக்கேற்ற அது எப்படி சாயும்னு யாராலையுமே சொல்ல முடியாது. அது மேலே விழுந்து அவங்களுக்குள்ளேயே நசுங்கி செத்து போயிட்டான்னு வைங்களேன். இது அத்தனை பேர் கண்ணு முன்னாடி நடந்திருக்கு. அது போனதுக்கப்புறம் ஜேசிபி வருது, இந்த பல சமாச்சாரங்கள்லாம் வருதா, அதெல்லாம் எடுத்து கொண்டாந்து சுற்றி நிற்க வச்சுட்டுல நீங்கள் அடுத்து பண்ணியிருக்கணும். இனிமேல் இந்த மாதிரி சமாச்சாரம், ரிஸ்கான சமாச்சாரம்லாம் பண்ணுறப்போ சம்மந்தப்பட்ட உயர் அதிகாரிகளையும் உள்ளுக்குள்ளே வச்சுக்கோங்க, வண்டிக்குள்ளே வச்சுக்கோங்க. அப்போ தான் அவங்க தான் உங்களுக்கு இன்சூரன்ஸ் இனிமேல். ஏன்னா இப்போ இது விழுந்ததில் யார் போராட்டம் பண்ண போகிறாங்களா, யார் இந்த செத்து போனவனுக்கு வந்து ஏதாச்சும் வந்து இது கொடுக்க, இது வரைக்கும் எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் வரல. அந்த பொக்லைனில் எதுக்காக போனால் இது இடிக்கிறது அவன் சொந்த விஷயத்துக்காக போனானா என்ன? இவங்க ஒழுங்காக எதையும் ஏற்பாடு பண்ணாமல் இருந்ததுக்கு அவன் உசுரை விட்டுவிட்டான். அவன் வீட்டு செத்து போனவன் வந்து அவங்க வீட்டில் வந்து போராட போகிறாங்களா, அவனுக்கு நீதி வாங்கி கொடுக்க போகிறான், அவனுக்கு ஏதாச்சும் செய்யுங்க, கூட்டி போய் கொண்டுட்டீங்கன்னு சொல்ல போகிறாங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த ஒரு தைரியம்தான். எவ்வளோ பெரிய ஒரு மெயினான ஏரியா. ஆக்சுவலி இதை இடிக்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அது அப்போ கட்டினது, அதுக்கப்புறம் சிட்டி எவ்வளோ டெவலப் ஆயிடுச்சு. இந்த சிட்டி டெவலப் ஆனது இது வந்து ஏகப்பட்ட இடைஞ்சலில் இருக்குது. அதுலேயும் பீக் ஹவர்ஸ்லாம் வந்து உள்ளே போக முடியலை, ரொம்ப இடைஞ்சலாக இருக்குன்னு சொன்னோன்னா கோர்ட்டு தூக்கிச்சு. இதை மட்டும் தூக்க சொல்லலை, கேகே நகரில் இருக்க பெரியாரோட ஆச்சு அதையும் சேர்த்து தான் தூக்க சொல்லியிருக்காங்க. அது ரெண்டும் போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்குது, தயவுசெய்து பார்த்து முடிச்சு விடுங்கன்னு சொல்லி சொல்லி தான் வச்சுருக்காங்க. அதுக்கு செப்டம்பரில் சொன்னது பிப்ரவரியில் தான் அவங்க வந்து பண்ணுறாங்க. இவ்வளவு நாள் எடுத்து இவ்வளவு டைம் எடுத்து அங்கே சுற்றி ஒருத்தனை ஒரு ஒரு அதாவது கட்டும்போது ஏதாச்சும் அசம்பாவிதம் நடக்கலாம், சரி, இடிக்க போகிறோன்னு தெரியும். இதில் எப்படி அவ்வளோ தூரமாக வந்து கேர்லெஸ்ஸாக உட்காந்துருக்காங்க? அப்படி தான் சார் இருக்கிறாங்க. இதை இடிக்கிறதுல எல்லாம் வந்து எந்த தப்பும் கிடையாது. ஏன்னா சிட்டியை எக்ஸ்டென்ஷன் பண்ணுறப்போ, சில ஒர்க்கு பண்ணுறப்போ சில நேரங்களில் சில இடங்கள் அடி வாங்கும். அப்படி அடி வாங்குறப்ப அதை ஒழுங்காக சுத்தமாக முடிக்க வேண்டியது தானே? அவன் மேலே, பொக்லைன் ஆப்ரேட்டர் மேலே உங்களுக்கு என்ன அவ்வளவு காண்டு அப்படின்ற மாதிரி இந்த எதிர்பார்க்கல ஒரு நிமிஷத்தில் உசுறு போயிடுச்சு சார். அவ்வளோதான் மரியாதை.